வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்குறோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகம் TNSTC. So தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வரும் 19ஆம் தேதி முதல் இன்னும் 3 தினங்கள் 4 தினங்கள் தான் இருக்குது. ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக்கை நடத்தலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஸ்ட்ரைக்குடைய நோக்கம் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸ்ட்ரைக்குடைய நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவு அரசியல் திட்டமும் இருக்குது அப்படின்ட்டு சில தரப்பு நியூஸ் பேப்பரும் சொல்லிட்டு இருக்கு. ஆனால் ஸ்ட்ரைக்கை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பொங்கல் விடுமுறை, அதனால் பயணிகள் மக்களுடைய நலத்தை கருத்தில் கொண்டு ஊழியர்கள் செய்த தியாகம் தான் இது. இந்த 5லேருந்து ஒரு 10 நாட்கள் நாங்கள் தள்ளி வச்சுக்கிறோம் போராட்டத்தை. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அரசு எங்கள் கோரிக்கைகளை ஏற்கப்படாவிடில் காலவரையற்ற போராட்டத்தை நாங்கள் தொடருவோம் அப்படின்ட்டு போக்குவரத்து தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இறுதி கட்டத்தில் நாம் நெருங்கியிருக்கோம். இந்த போக்குவரத்து கழகத்துடைய ஒரு ஃபைனலான டைம் இதுதான். அந்த இறுதி கட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் அவங்களுக்கு ரெடியாக இருக்குது. முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா 15வது ஊதிய ஒப்பந்தத்திற்கு உண்டான ஒரு நிறைவேற்றத்தை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் நிறைவேற்ற போகிறாரு. இந்த ஆண்டு TNSTC காலி பணியிடங்களை 25,000க்கும் மேற்பட்ட நபர்களை எடுக்கிறதுக்கு ஒரு புதிய அரசாணையை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதற்குண்டான அப்டேட்டும் நமக்கு விரைவில் கிடைக்கும். இந்த ரெண்டுமே ஊழியர்கள் ஸ்ட்ரைக் பண்ணால் உடனடியாக நிறைவேற்றப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வு எல்லாமே போயிட்டுருக்கு 2023 தேர்ச்சி பெற்றவர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டும் விரைவில் வெளியாக இருக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.